இந்த குழந்தையே வீட்டில் விட்டாய் அல்லவா நீ தீபம் ஒளியாக சாட்சியாக என்னிடம் பிரார்த்தனையை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன் இதோ இன்று உன் மனம் நிறைந்த பரிசை உனக்காக தரப் போகின்றேன் சந்தோஷமாக பெற்றுக்கொள் குழந்தையே உனது சகல கோரிக்கைகளும் நிச்சயம் நிறைவேறும் நீ அதை பார்த்ததெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் எதிர்கால வாழ்க்கை நீ நினைத்தது போன்ற சிறப்பாக அமையும் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறுவதை நீயே கவனித்து சந்தோஷிப்பாய் இதுவரை இருந்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய் நான் கூறுகிறேன் அல்லவா ஒரு நாள் உனக்கு உரிய நாளாக வரும் என்று இதோ அந்த நாள் இந்த நாளாகவே அமையட்டும் நாளோடு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நாளை முதல் சந்தோஷமாகவே இருப்பாய் நினைத்தும் அளவிற்கு நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஆறுதல்கள் நடைபெறும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை உனக்கு தெரியாமலேயே போய்விடும் போதுமான அளவு கஷ்டங்களை அனுபவித்து போதுமான அளவு அனுபவங்களையும் பெற்று கொண்டாய் யார் எப்படி யாருடைய முகத்திரை எப்படி இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய் வந்த வந்தபோதும் மன தைரியத்தை மட்டும் விட்டு விடாதே என நினைத்து என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிரு உன் மனதில் இருக்கும் கதைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு நடந்து நடந்ததை நடந்துவிடு எனக்கு போவதை மட்டும் தார் பல துயரங்களை உன்னை துருத்தியது நீ வாழவே கூடாது என்ற அர்த்தத்தில் எதை பற்றியும் கவலைப்படாதே நலமுடன் வாழ்வதை கெடுக்க நினைத்தவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று தைரியமாக செயல்படும் பயந்து ஒளியாதே பயந்து ஒளியாதே எதற்காகவும் கலங்காதே எப்போதும் தைரியமாக இரு இயக்கும் வண்ணம் உன் உயரும் இந்த அன்னை உயர்த்தி காட்டுவேன் இதோ இந்த நாளில் உனக்கு பரிசாக உன் மனதில் இருப்பதை நடத்தி தருகின்றேன் உன் மனம் குளிரும் ஒரு செய்தியோடு நீண்டும் வருவேன் யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே உன் நாள் நலம் ஒன்றிய விரும்பும் உன் அன்னை தவறாக உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன் இந்த பிரபஞ்சத்தின் பேராற்ற பெறும் சக்தி உனக்கு துணையாக இருக்கின்றது தைரியமாக செயல்படு உனக்கு துணையாக நான் என்றும் இருப்பேன் நம்பிக்கையோடு இரே நல்லதே நடக்கும் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் அம்மன் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி